துலா லக்னத்திற்கு 4 மற்றும் 5ஆம் இடங்களுக்கு அதிபதியான சனி லக்னாதிபதியின் மற்றொரு வீடான ரிஷப ராசியான 8ஆம் இடத்தில் இருந்தால் 10, 2 மற்றும் 5ஆம் இடங்களை பார்வையிடுவார். நீண்ட ஆயுளை தருவார். தாயாருடன் சச்சரவுகளை ஏற்படுத்தும். மாறுபட்ட கருத்துக்களை உருவாக்கும். பிற்காலத்தில் பிள்ளைகளிடமும் கருத்து வேறுபாடை ஏற்படுத்தி பேச்சை குறைக்கும். தாயாராலும் பிள்ளைகளாலும் பயன் இல்லாமல் இருப்போரும் உண்டு. வீட்டை வாங்குவதோ நிலத்தை வாங்குவதோ சுலபத்தில் கிட்டாது. சில நேரங்களில் வறுமையையும் உண்டு பண்ணும். சிறிய வாகன விபத்துக்களை ஏற்படுத்துவதும் உண்டு. ஒரு தொழிலிலோ அல்லது வேலையிலோ நிலைக்க விடாது. சிலர் வெளி மாவட்டங்களில் வெளி மாநிலங்களில் பணிபுரிவர். சம்பாத்தியத்தில் அதிருப்தியை ஏற்படுத்தும். குடும்பத்தில் குழப்பத்தையோ சச்சரவையோ ஏற்படுத்தும். எந்த ஒரு வேலையிலையும் குறை சொல்ல வைக்கும். வேலை செய்பவராக இருந்தால் முதலாளியை குறை சொல்லிக் கொண்டே இருப்பார். வாடகை வீட்டில் இருப்போரை அடிக்கடி இடம் மாற வைக்கும். சில சமயம் வீட்டை லீஸுக்கு எடுக்க வைக்கும். ஓட்டலில் உணவு சாப்பிடும் ஜாதகர்களை வெவ்வேறு ஓட்டல்களுக்கு சென்று சாப்பிட வைக்கும். உணவு விஷயத்தில் ஏதாவது ஒரு அலர்ஜியை ஏற்படுத்தும். இந்த சனியுடன் சேரும் கிரகங்கள் மற்றும் சனியை பார்க்கும் கிரகங்களின் அடிப்படையிலும் இடமளித்த சுக்கிரனின் நிலையை பொறுத்தும் பலன்களில் மாறுபாடு ஏற்படும்.